மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதிக்கு உட்பட்ட மலை கிராமங்களில் வந்து பிராட்பேண்ட் கனெக்ஷன், இந்த ரேஷன் ஷாப்பில் வந்து பிராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அது கொஞ்சம் பிராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுத்து, ஏன்னா மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அட்மோஸ்ட்
இல்ல, அந்த பிராட்பேண்ட் வேணும், அவ்வளவுதானே, பரிசீலிக்கப்படுமான்னு கேளுங்க.
ஆமாம், அதை பரிசீலிக்கப்படுமாறு தாழ்மையுடன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொல்லையிலே இந்த பிராட்பேண்டை பொறுத்தவரையில் மலைப்பகுதி என்று சொல்லுகின்ற காரணத்தினால ஏதாவது அசௌகரியங்கள் இருக்கலாம். அதையும் போக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை நீங்கள் மாவட்ட அலுவலர்களிடத்தில் அந்த தகவலை தெரிவித்தால் அதை நிவர்த்தி செய்வார்கள். அதிலும் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார் அவர்களும் இவர்களும் குறிப்பிடுறதை பார்த்தா கைரேகை சமாச்சாரம் பொறுத்தவரை உணவுத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆங்காங்கு வரக்கூடிய புகார்கள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே பல்வேறு கிராமங்களிலே துணை கிராமங்கள் இருக்கிறது. அது 2 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அவர்களுக்கு ரேஷன் பொருட்களை பெற வேண்டுமானால் இந்த 2 கிலோமீட்டர் வர வேண்டிய தூரம் இருக்கிறது. ஆனால் காடு குறைவாக இருக்கிறது என்பதற்காக அந்த கிராமங்களில் அந்த பகுதி நேர கடைகள் திறக்கப்படாமல் இருக்கிறது. நாங்கள் மக்களை சந்திக்கும் போது மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இந்த பகுதி நேர கடையே தேவை என்ற அந்த நிலை எல்லா இடங்களிலுமே இருக்கிறது. என்னுடைய இதில் கருங்கல்பட்டு, பல்வேறு புதூர் போன்ற பல்வேறு கிராமங்களிலே இது தேவைப்பட இருக்கின்ற காரணத்தால் எந்தெந்த இடத்திலே இது போன்ற துணை கிராமங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பகுதி நேர கடை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தால் மக்களிடம் அந்த பிரச்சனை தீரும். அதை நம்முடைய அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு அமைச்சர்களுக்கு ஆவணம் செய்வாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நம்முடைய துணை சபாநாயகர் அவர்கள் எழுப்பியிருப்பதைப் போல மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை மக்கள் பிரதிநிதிகளாக நம்மிடத்திலே தருகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு அரசும் சில விதிகளை குறிப்பிட்டிருக்கின்ற காரணத்தால் அந்த விதிகளும் மீறப்படாமல் இருக்க வேண்டும். நிலைமைகளை நன்கு உணர்ந்தவர் அவர் பல கடைகளை புதிதாக தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், 3000 கடைகளை புதிதாக திறந்திருக்கின்ற நம்முடைய முதல்வருடைய ஆட்சியில் துணை சபாநாயகருடைய கோரிக்கைகளும் தேவைகளும் நிறைவேற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
வினாயன் 74 மாண்புமிகு உறுப்பினர் திரு KN Vijayakumar, மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பூர் வடக்கு தொகுதி காளிப்பாளையம் ஊராட்சியில் கால்நடை மருத்துவமனை அமைக்க சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் KN Vijayakumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை வணங்கி, திருப்பூர் வடக்கு தொகுதியிலே காளிபாளையம் ஊராட்சி பகுதியிலே கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கையை இல்லை என்று நிராகரித்து விட்டார்கள். ஆகவே காளிபாளையம் ஊராட்சியிலே கால்நடைகள் அருகில் உள்ள கணக்கம்பாளையம், பொங்குபாளையம், பெருமளூர் ஊராட்சி பகுதியிலே கால்நடைகள் அதிகமாக உள்ளது. அந்த பெருமநல்லூர் ஊராட்சியிலே கால்நடை மருந்தகம் உள்ளது. ஆகவே காளிபாளையம் ஊராட்சி பகுதியிலே கால்நடைகள் இருப்பதால் அந்த ஊராட்சி பகுதியிலே பொதுமக்கள் நலன் கருதி அந்த ஊராட்சி பகுதியிலே கால்நடையை கிளை நிலையமாவது அமைப்பதற்கு அமைச்சர் ஆவண செய்வாரா என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிதாக கால்நடை நிலையங்கள் ஏற்படுத்த அப்பகுதியில் உள்ள கால்நடைகளுடைய எண்ணிக்கை, ஏற்கனவே செயல்பட்டு வரும் கால்நடை நிலையங்களுக்குள் இடைப்பட்ட தூரம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு விதிமுறைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. கால்நடைகளின் எண்ணிக்கை 3000க்கு அதிகமாகவும் அந்நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் வேறு கால்நடை நிலையங்கள் இல்லாத பட்சத்தில் முதலில் கால்நடை கிளை நிலையம் துவக்கப்படுகிறது. பின்னர் அந்த பகுதியில் கால்நடைகளின் எண்ணிக்கை 5000 அதிகமாக உயரும் பட்சத்தில் கால்நடை மருந்தகமாக தரம் உயர்த்தப்படுகிறது. அந்த மருந்தகத்திற்கு தினசரி 40 கால்நடைகளுக்கு மேல் சிகிச்சைக்கு வரும் பட்சத்தில் கால்நடை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்படுகின்றது. மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள காளிப்பாளையம் ஊராட்சி கால்நடை நிலையம் எதுவும் இதுவரை தோற்றுவிக்கப்படவில்லை. அக்கிராமத்தில் 1060 மாட்டின் அலகுகளும் 1818 ஆட்டின் அலகுகளும் 200 கோழியின் அலகுகளும் என மொத்தம் 3068 கால்நடை அலகுகள் உள்ளன. மேலும் மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள காளிபாளையம் ஊராட்சியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருமாநல்லூர் கால்நடை மருந்தகமும் 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோலம்பட்டி கால்நடை மருந்தகமும் செயல்பட்டு வருகின்றன. எனவே காளிப்பாளையம் ஊராட்சியில் முதல் கட்டமாக கால்நடை கிளை நிலையம் மட்டும் அமைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளன. அது குறித்து அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டு நிதி நிலைமை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே என் விஜயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊராட்சி பகுதியான பட்டம்பாளையம், சொக்கனூர், துறவலூர் மேற்கு பகுதி, வள்ளிபுரம், ஈட்டுபெருமாளையம் மகளிர் ஆகிய ஊராட்சி பகுதியிலே கால்நடைகள் அதிகமாக உள்ளதால் அங்கு ஏற்கனவே சொக்கனூர் பகுதியிலும் பெருமநல்லூர் பகுதி, துறவலூர் ஆகிய பகுதிகளிலே கால்நடை மருந்தகம் உள்ளது. ஆகவே அந்த மருந்தகத்தை மருத்துவமனையாக தரம் உயர்த்தவும் அந்த பகுதியில் அடிப்படை வசதியாக கால்நடை வளர்ப்பு அதிகமாக நடைபெற்று இருக்கிறதால் கால்நடைகள் வரும் நோய்கள் PPR ஆட்கொல்லி நோய், கோமாரி மற்றும் அம்மை நோயிலிருந்து கால்நடையை பாதுகாக்க ஒரு நடமாடும் கால்நடை மருத்துவமனை அமைத்து தர மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பூர் வடக்கு தொகுதியில் சுமார் 17,000 மாட்டினங்களும் சுமார் 17,000 ஆட்டினங்களும் சுமார் 100 பன்றிகளும் உள்ளன. இவற்றுக்கு அனைத்து சேவைகளும் வழங்கும் விதமாக 5 கால்நடை மருந்தகங்களும் 2 கிளை நிலையங்களும் செயல்பட்டு வருகின்றன. தொலைதூர பகுதியில் உள்ள விவசாயிகளுடைய கால்நடைகள் அனைத்து சேவைகளும் வழங்கும் பொருட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 200 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் துவக்கி வைக்கப்பட்டன.